கூட ஆஹா கடைசி வெள்ளி வரப்போகிறதே அப்படின்னு ஒரு நர்வஸ்னஸ்லேயே நம்ம எல்லா கோயிலுக்கும் கிடுகிடுன்னு போயிடுவோம் அப்படின்லாம் பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? ஸோ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இம்பார்ட்டன்ட் தான். அதுவும் ஆடி வெள்ளிக்கிழமை அம்பாள் நட்சத்திரம், அம்பாளோட கோவில், அந்த அம்பாள் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விசேஷங்கள் நிறையாவே இருக்குது. இன்றைக்கி நம்ம ஒரு detailed video about one of the temples தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலோட பேர் என்னென்னா அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் தர்ம சம்ஸ்தா உத்தர தே உத்தர வேத பூமி. இது எங்கே இருக்குது, என்ன என்னங்க விசேஷம், அங்கே என்னென்ன மாதிரி அப்கமிங் வீடியோஸ்லாம் நிறையா வருது. So stay connected, watch the detail video soon. இன்றைக்கி ஈவினிங்குள்ளே வந்துடும். ஸோ பார்த்துக்கிட்டே இருங்க. அதுக்குள்ளே மற்ற வீடியோஸ் ஆடி பூரத்தை பற்றியும் போட்டிருக்கோம். அதே மாதிரி ஆடி மாத தளிகையை பற்றி முப்பத்தி ஒரு வீடியோஸ் மேலே போட்டிருக்கோம். எல்லா வீடியோஸும் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு வேணுங்கிறவங்க, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கக்கூடிய இந்த ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்டட் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இதை அனுப்புங்க. Stay connected. Radhe Krishna.